வணக்கம். முனைவர் கி. துர்காதேவி, சென்னை. பெண் குரல் தேடலுக்கான கவிதை தலைப்பு புதுமை பெண். புதுமை பெண். பெண்ணே, பதுமையாய் பார்வைக்கு இருந்தது போதும், வெறுமையாய் மற்றவர்களுக்காக வாழ்ந்ததும் போதும். புதுமையாய் புரட்சி எதுவும் நீ செய்ய தேவையில்லை. அருமையாய் முயற்சியை வெளிப்படுத்தி உன் தனித்திறமையால் காலூன்றி நில். சிறுமை பேசிய வாய்களை அருமை கண்டு வாய்மூடச் செய். பெருமைதனை பிறர் அறிய உரிமைதனை நீ எடுத்து உரிய வழியில் தடம் பதித்துச் செல். பெருமைதனை பிறர் அறிய உரிமைதனை நீ எடுத்து உரிய வழி வழியில் தடம் பதித்துச் செல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் மரபு ஆகலாம். பண்பினை இழந்து பகட்டினை பெறுதல் வலுவாகிவிடும். பழையன கழிதலும் புதியன பெறுதலும் மரபாகலாம். பண்பினை இழந்து பகட்டினை பெறுதல் வலுவாகிவிடும். ஒளிர்ந்திடு உன் திறமையால், மிளிர்ந்திடு பெண் தன்மையால், ஒழித்திடு அடிமையை, அழித்திடு பாலியல் வன்கொடுமையை. ஒளிர்ந்திடு உன் திறமையால், மிளிர்ந்திடு பெண் தன்மையால், ஒழித்திடு பெண் அடிமையை, அழித்திடு பாலியல் வன்கொடுமைதனை. ஓடு, ஓடுவதற்காகத்தான் கால்கள். தேடு, தேடுவதற்காகத்தான் கண்கள். ஓடி தேடி உனக்கான உன்னத உயர்வினை அடைந்துவிடு. ஓடு, ஓடுவதற்குதான் கால்கள். தேடு, தேடுவதற்குதான் கண்கள். ஓடி தேடி உனக்கான உன்னத உயர்வினை அடைந்துவிடு. குடத்தில் இட்ட விளக்காய் குடும்பத்திற்கு மட்டும் உன் வழிகாட்டல் போதும் என்று இருந்துவிடாது, குன்றில் இட்ட விளக்காய் சமூகத்திற்கும் ஒளிகாட்டு. இன்னமும் தாய்மையின்றி சுரந்து கொண்டிருக்கும் கள்ளிப்பாலுக்கு கொல்லி வைத்து பெண் இனத்தை காப்பாற்ற உன்னால் இயன்றதைச் செய். இன்னமும் தாய்மையின்றி சுரந்து கொண்டிருக்கும் கள்ளிப்பாலுக்கு கொல்லி வைத்து பெண் இனத்தை காப்பாற்ற உன்னால் இயன்றதைச் செய். உன்னால் இயலும். பெண்ணால் இயலாதது யாரால் இயலும்? பெண்ணால் இயலாதது யாரால் இயலும்? புதுமை என்பது பிறர் உன் புகழ் பாடுவதற்காக அல்ல. பெண்ணென்றால் பெண்ணாய் பிறந்து பண்பாய் வளர்ந்து அன்பாய் அரவணைத்து குடும்பத்தை பேணி குடும்பத்திற்காகவே வாழ்தல் மட்டுமின்றி உன்னால் இச்சமுதாயத்தில் ஏற்படுத்தப்படும் நல்ல ஒரு மாற்றமே புதுமை. சாதனை என்பது சமுதாயத்திற்காக செய்யப்படுவது. சாதனை என்பது சமுதாயத்திற்கு செய்யப்படுவது. சாதனை படைத்திட புதுமை பெண்ணாய் கிளம்பிடு. ஒளிர்ந்திடு உன் திறமையால், மிளிர்ந்திடு பெண் தன்மையால். புறப்படு புதுமை பெண்ணே புறப்படு. நன்றி, வணக்கம்.